வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 28/9/5125 நாள் 12/01/2025 ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கியவர் சாட்சா ஸ்ரீ ஆதிபராசக்தி பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர்.
அவருக்கு இந்த தனுர் மாதத்தில் இன்றைய தினம் அனைத்து சிவாலயங்களிலும் பின்னிரவு, ஞாயிற்றுக்கிழமை அன்று பின்னிரவு ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு விசேஷமான அபிஷேகம் நடைபெறும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக எங்கே நடக்கும் அப்படின்னாக்க சிதம்பரத்தில் பிரம்மாண்டமாக நடக்கும், அண்டாண்டாவாக ஏகப்பட்டதாக நடக்கும். ஏன்னா பரமேஸ்வரன் அபிஷேக பிரியர். இந்த ஆருத்ரா தரிசனத்தை பற்றி ஆருத்ரா தரிசன அபிஷேகம் மற்றும் ஆருத்ரா தரிசனம் 2025 என்கின்ற தலைப்பிலே நமது சேனலில் வீடியோ பதிவாக பதிவிட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் இன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சாட்சாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நமது சேனலில் இந்த ஆருத்ரா தரிசனமானது எங்களது கிரகத்தில் ஒவ்வொரு வருடமும் பிரம்மாண்டமாக விஸ்தாரமாக லோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பிரம்மாண்டமான அபிஷேகங்கள் பின்னிரவு நடைபெற்றது. ஆனால் இந்த வருஷம் சில அசௌகரிய காரணத்தினால் இந்த வருடமானது பூஜையானது நடைபெறாது என்று தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவதாக நடைபெறும் என்று தெரிவித்து விட்டேன். அதற்காக தாங்கள் அனைவரிடமும் மன்னிப்பு கோருகிறேன். ஆகவே யாரும் காணிக்கை அனுப்ப வேண்டும் என்றும் அதில் சொல்லியிருந்தேன். யாரும் தயவு செய்து இந்த வருடம் அனுப்ப வேண்டாம். அடுத்த வருடம் உழைத்து கிடந்தால் அடுத்த வருடம் கண்டிப்பாக நிச்சயமாக செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். ஆகவே நாம் இது மனிதர்களுக்கு பீடை மாதம். அந்த பீடை மாதமாக இருக்கிறதுனால தான் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். அனைவருக்கும் இனிய ஆருத்ரா அபிஷேகம் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் 28/09/5125 நாள். ஆங்கில மாதம் தேதி 12/01/2025 ஜனவரி மாதம். சூரியோதயமானது காலை 6 மணி 38 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது ஹேமந்த ருது, மாசமானது ஆக்ரஹாயன மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்விரை, திதியானது சதுர்தசியாம், சதுர்தசி திதி 57 நாழிகை 3 வினாடி. பின்னிரவு திங்கட்கிழமையன்று அதிகாலை 5 மணி 27 நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம், பௌர்ணமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்தசியாம், சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம், சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம், சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்து பிறந்த அவருடைய காலம் முடிந்து இறந்தவுடன் அந்த இறந்தவர்கள் அந்த தினத்திலே எந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் அவர்களுக்கு நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை அவர்களுக்கு செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது அவர்களுக்கு நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய வாசரமானது பானுவாசரே. கிழமையானது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மிருகசீரிஷோ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 13 நாழிகை 5 வினாடி, காலை 11 மணி 52 நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது தனு மாதம் மார்கழி மாதத்தில் மிருகசீரிஷோ நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நாம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். அனைத்து சிவாலயங்களிலும் பின்னிரவு ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா அபிஷேகமானது நடைபெறும். இன்றைய ராகுகாலமானது மாலை 5 மணி 8 நிமிடம் முதல் 6 மணி 38 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 12 மணி 38 நிமிடம் முதல் 2 மணி 8 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி 38 நிமிடம் முதல் மாலை 5 மணி 8 நிமிடம் வரை.
நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் 28ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை வேளை நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகா நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 6 மணி 4 நிமிடம் முதல் 11 மணி 52 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி 52 நிமிடம் முதல் மாலை 5 மணி 45 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 45 நிமிடம் முதல் இரவு 11 மணி 38 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 38 நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 32 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.